வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். போந்தவாக்கம் கிராமத்தில் 42ஆம் ஆண்டு ஐயப்ப சுவாமி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அருகே போந்தவாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பிச்சாளீஸ்வரர் உடனுறை காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் 42ஆம் ஆண்டு ஸ்ரீ ஐயப்ப சுவாமியின் திருவிளக்கு பூஜை மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகமும் இரவு வான வேடிக்கைகள் மேளதாளங்கள் முழங்க சுவாமி திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதை முன்னிட்டு விரதமிருந்த பெண்கள் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டனர். பெண்கள் கையில் தீபம் ஏந்திய வண்ணம் சுவாமி திருவீதி உலாவின் போது ஐயப்பனை வழிபட்டவாறு ஊர்வலமாக வந்தனர். இந்நிகழ்ச்சியை காண சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்திருந்தனர். இந்நிகழ்ச்சியை ஐயப்ப பக்தர்களும் கிராம பொதுமக்களும் சிறப்பாக செய்திருந்தனர்.